இப்போ எப்படி பேசுறாரு? சட்டம் அனைவருக்கும் சமம்னா அன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டு சொல்லி அமலாக்கத்துறை கைது பண்ணாங்கல்ல, அப்போ என்னதுக்கு வந்து தொட்டுப்பார் சீண்டிப்பார் அப்படின்லாம் பேசுறாருல. அப்படி பேசினவர் இப்போ இதை பேசலாமா? அவங்களுக்கு வந்தால் ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா?
ஆனா அவரே
எவ்வளோ கேவலமான மனிதர்கள் பாருங்க. கண்ணு முன்னாடி உதாரணம். அப்போ எல்லாரும் வாசல்ல வரிசையாக காவல் கிடந்தீங்க. அப்புறம் கண்ணதாசன் ஒருத்தர் இருந்தார், மனித உரிமைகள் ஆணைய தலைவர் நினைக்கிறேன்.
ம்.
கண்ணாடியெல்லாம் கருப்பு கண்ணாடியெல்லாம் போட்டுக்கிட்டு கருப்பு ஸ்போர்ட்ஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு இதோ பாரு இப்போ நான் கிளம்பிட்டேன் அப்படின்னு எல்லாம் போய் ஒரு மனித உரிமை மீறல் நடந்திருக்கு அப்படின்னாங்க.
ஆமா.
அந்த ED அதிகாரிகளை அடிச்சாங்கல்ல, அப்போ இந்த கண்ணதாசன் எங்கே போனார்? இந்த ஸ்டாலின் எங்கே போனார்? மத்திய அரசு அதிகாரிகளை திமுக காரன் பூரா அடிச்சான்ல, பெண்ணுன்னு கூட பார்க்காம அடிச்சானுங்களே, அப்போ எங்கே போனார் இவர்? பெண் காவல் ஆய்வாளரை பாலியல் சீண்டல் பண்ணான்ல திமுக காரன், அப்ப எங்க போனார் இந்த முதல்வர்? இதே சைதாப்பேட்டையில திமுக காரனுங்க ஒரு பெண் காவலரை அவங்க மீட்டிங்ல பாலியல் சீண்டல் பண்ணான்ல, அப்ப எங்க போனார் இந்த முதல்வர்? சட்டம் அனைவருக்கும் சமம் தானே, அப்போ அரெஸ்ட் பண்ணாரா? யார் அந்த சார்ல இன்ன வரைக்கும் அந்த சாரை அரெஸ்ட் பண்ணிருக்காங்களா? மாசுபடியாத அந்த சாரை அரெஸ்ட் பண்ணிருக்காங்களா? சட்டம் அனைவருக்கும் சமம் தான். இது நடந்திருக்கா?
இல்ல.
அப்போ அண்ணா நகர் பாலியல் வன்புணர்வுல அந்த குழந்தைக்கு சுப்ரீம் கோர்ட்டு போய் நாங்களே விசாரணை பண்ணிக்கிறேன்னு கெஞ்சினாங்கல்ல, கிழிச்சிட்டாங்களா இவங்க? அந்த ஆளெல்லாம் அரெஸ்ட் பண்ணி தூக்கு தண்டனை நிறைவேற்றிட்டாங்களா? ஒட்டு மொத்தமாக இந்த சமூகத்துக்குடைய சீர்கேட்டுக்கு காரணமே திமுக தான். சரிங்களா?
ஆனா அவங்க தானே சொல்றாங்க, உயர் பதவியில யார் இருந்தாலும் வந்து சட்டத்திற்கு முன்னாடி சமமானது சமம் தானே.
அதுதான் கேட்குறேன் நான் இவ்வளோ நேரம் அதான் கேட்டேன். உயர் பதவி விடுங்க, சாமானிய மக்கள் பாதிக்கப்படும் போது, அது திமுக காரனால பாதிக்கப்படும் போது அந்த திமுக காரனால என்ன பண்ணான்னு கேட்குறேன்.
இல்ல அதுதான் அவங்க கேக்குறது
ஒன்றுமே இல்லைங்க. நான் இதோ இந்த விஷயத்துக்கு வரேன். அமைச்சர் பொன்முடி அவர்கள் சுப்ரீம் கோர்ட்டால தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்ட ஒரு குற்றவாளி. அமைச்சர் பதவி எது கொடுத்தீங்க? அமைச்சர் பதவி எது கொடுத்தீங்க? ஓசு பஸ்ஸில் தான் போகிறேன், ஓசி பஸ்ஸில் தான் போகிறேன்னு அந்த பெண்களை எல்லாம் கேவலப்படுத்தினார்ல. ஒரு அம்மாவை வந்து எஸ்சி தானே நீ அப்படின்னு ஜாதியை கொண்டு பேசி சொல்லி பேசி திட்டினார்ல, மேடையிலே திட்டினார்ல.
மேடையில. ஆமா.
அப்படிப்பட்ட மனிதர் ஒரு கேவலமான பிறவி இன்னைக்கு இந்து மதத்தை பற்றி அவ்வளோ இழிவாக பேசியிருக்கார்ல. கட்சியில் விட்டு தூக்கிட்டீங்க, கட்சிக்கே வேண்டான்னு ஒரு ஆள். தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன டேஸ்க்குன்னு கேட்குறேன் நான்.
கோர்ட்டே வந்து கோர்ட்டே கேள்வி எழுப்பியிருக்காங்க.
என்னதுக்காக வைக்கணும்? எதுக்காக அவருக்கு அமைச்சர் பதவி?
ம்.
உங்களாலேயே கட்சியில் வச்சுக்க முடியாதுல்ல, நாங்கள் மட்டும் அனுபவிக்கணுமா? எதுக்குன்னு கேட்குறேன். உங்கள் கட்சிக்கே வேண்டாத ஒரு நபர் தமிழ்நாட்டு மக்களுக்கு அமைச்சராக எதுக்காக இருக்கணும், எதற்காக தொடரணும்? சட்டம் அனைவருக்கும் சமம்னா இந்த பொன்முடி இப்ப எங்க இருக்கணும்? பொன்முடி இப்ப எங்க இருக்கணும் சொல்லுங்க. இதே வார்த்தையை இதே சொல்ல ஒரு இஸ்லாமிய மதத்தை பற்றியோ ஒரு கிறிஸ்தவ மதத்தை பற்றியோ யாராவது பிஜேபிக்கார யாராவது பேசியிருந்தா, ஒரு சின்ன தவறான வார்த்தை பேசியிருந்தா இன்னைக்கு அவங்க வெளியில் இருப்பாங்களா? சட்டம் அப்போ பாஞ்சிருக்காதா? இதே முதல்வர் உடனே நீலி கண்ணீர் வெடிச்சு எங்களை எல்லாம் பிடிச்சி உள்ள போட்டிருக்க மாட்டாரா? இந்து மதம்னா இலக்காரமா? அந்த மதத்தை இவ்வளவு கேவலமாக பேசணும் ஒரு அமைச்சரை உங்க கட்சியில் வச்சுக்க மாட்டீங்க, எங்களுக்கு அமைச்சரை மட்டும் தலையில் கட்டுவீங்களா? இது எவ்வளவு போலி வேடங்க.
ஆனா இப்போ கோர்ட்
இப்படிப்பட்ட ஆளுகள்லாம் தான் இன்னைக்கு வந்து அம்பேத்கர் எழுதின சட்டத்தை பற்றி பேசுகிறாங்க வாய்க்கிலேயே.
வந்து அந்த வீடியோவை பார்த்துட்டு, பொன்முடி அவர்கள் பேசின வீடியோவை பார்த்துட்டு அவர் மேல வந்து வழக்கு பதியலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவ்வளவு கேவலமாக பேசியிருக்கிறாங்க. அதனால வந்து அனைத்து வழக்குகளும் வந்து ஒரே கேஸா கொண்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இப்போ வரைக்கும் முதல்வர் வந்து நடவடிக்கை எடுக்காமையே இருக்காரு. என்ன காரணம்?
அதுதான் பொன்முடி அவர்கள் வந்து எப்படி செந்தில் பாலாஜியோ அந்த மாதிரி பொன்முடி.
இல்ல கோர்ட்டும் வந்து கேஸ் போடலாம்னு சொல்லியிருக்காங்க.
அதான் நீங்கள் முன்னாடி கேட்ட கேள்விக்கு இதில் பதில் இருக்குது பாருங்கள். சட்டம் அனைவருக்கும் சமம்னா உயர்நீதிமன்றம் இவர் மேலே கேஸு போடுன்னு சொன்னதுக்கப்புறம் கூட இவர் கேஸ் ஃபைல் பண்ணாமல் இருக்கார். ஏன்னா அப்படி பாதுகாக்கிறார். அந்த அளவுக்கு இவங்கெல்லாம் சம்பாரிச்சு கொடுத்துருக்காங்க முதல் குடும்பத்துக்கு, அவங்களுடைய பினாமிகளாக இருக்கிறாங்க, புரியுதுங்களா?
ம்.
அதனால இவங்களை காப்பாற்றணும். அதுக்கு தான் இப்படி ஓடுறாங்க. சுப்ரீம் கோர்ட்டில் இப்போ வடக்க வேண்டாம், ஹிந்தி பேசுகிறோம் வேண்டாம், ஆனால் இவங்களுக்கு ஆஜராகிற வக்கீலெல்லாம் யாரு? பூரா வடக்கன் தானே, எல்லாம் ஹிந்தி பேசுகிறவன் தானே. அது மட்டும் வேணுமா இவங்களுக்கு? அப்போ இவங்களை காப்பாற்றணும். பொன்முடி எப்படி கேவலமாக பேசியிருந்தாலும் தமிழ்நாட்டுக்கு அமைச்சராக இருக்கலாம், அவரை காப்பாற்றணும். எவ்வளோ கேவலமான ஒரு கட்சி பாருங்க. தமிழ்நாட்டு மக்களை பற்றி ஒரு துளி கூட சிந்திக்க மாட்டாங்க. அனுதினமும் அவங்க ஒரே எண்ணம் என்ன தெரியுமா? அவங்க நல்லா இருக்கணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், அவங்கள சுற்றி அவங்களுக்கு யார் யார் சம்பாரிச்சு கொடுக்குறாங்களோ அவங்கள பாதுகாக்கணும். அதுதான் அந்த முதல் குடும்பத்துடைய முதல் வேலை. எங்கள் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் கூட இந்த வானிலைக்காக ஒரு ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவனம் ஒரு இது ஆரம்பித்தாங்க இல்லையா?
ஆமா.
இந்த திமுக அரசாங்கம் வந்து ஒரு ஒரு கொள்கையை முடிவு எடுத்தாங்க. அதில் யாரா அந்த ஸ்டார்ட் அப் நிறுவனம்னு பார்த்தா வானவில் அப்படிங்கிற அந்த ஒரு கம்பெனி.
ம், ம். ஆமா.
அதில் யாரா CEO, இவங்க யாரா டைரக்டர் யாரான்னு பார்த்தா சபரீசன். பார்த்துக்குங்க, இது
அவருடைய மருமகன். ம்.
மருமகனுக்காக ஒரு கொள்கை.
ம், ம்.
அதாவது நாடு எப்படி எக்கேடு கெட்டு போனாலும் எந்த கவலையும் கிடையாது இந்த அரசாங்கத்துக்கு. டாஸ்மார்க்கில் எத்தனை பேர் குடிச்சு செத்துட்டு கிடக்கான் டெய்லியும், அதுக்கு எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியல. சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிச்சு கிடக்குது. பாலியல் வன்புணர்வு சொல்ல வேண்டியதே இல்லை. எல்லா இடத்துலையும் பிரச்சனை. ஆனால் லஞ்ச லாவண்யம் சொல்லவே வேண்டியதில்லை, அவ்வளோ தலைவிரிச்சாடிட்டு இருக்குது. இன்றைக்கி நீங்கள் எங்கே எந்த தாலுக்கு ஆஃபீஸ் போனாலும் சரி, காசு கொடுக்காம ஒரு வேலையாவது நடக்குதா? இதை பற்றி இந்த முதலமைச்சருக்கு ஏதாவது கவலை இருக்கா?
ம்.
எதுவுமே கிடையாது. என்ன மாப்பிள்ளை என்ன பண்ணியிருக்கீங்க? மாமா நான் வானவேல்னு ஒரு ஸ்பேஸ் இது ஆரம்பிச்சிருக்கிறேன். அப்படியா மாப்பிள்ளை, இதோ கொள்கை அறிவிச்சிட்றேன் அப்படின்னு உடனே பேப்பரில் ஒரு விளம்பரம் பண்ணி ஜியோ பாஸ் பண்ணி இதுதாங்க எங்கள் கொள்கை, அப்படின்னு ஆரம்பிச்சிடறாங்க.
ம்.
இதுக்கு வந்து 20% வந்து மானியம் கிடைக்கும். நீங்கள் ஒரு 1000 கோடி ரூபாய்க்கு அந்த ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சிங்கன்னா 200 கோடி ரூபாய் மானியம்.
ஆனா இப்போ வரைக்குமே வந்து தமிழகத்துல இந்த மாதிரியான வந்து விண்வெளி ஏவுகணை இந்த மாதிரியான விஷயங்களை நம்மளுக்கு வந்து வருமானம் அந்த மாதிரியான எந்த ஒரு தகவலுமே இல்லையே.
அதுதாங்க இவங்க இந்த முதல்வர் தான் இந்தியாவில் நம்பர் 1 முதல்வராச்சே, ஸ்டிக்கர் ஒட்டுறதுலேருந்து எல்லாமே.
ம். ம்.
மோடி அரசாங்கம் ஆல்ரெடி வந்து குலசேகரப்பட்டினத்தில் ராக்கெட் இதெல்லாம் பண்ணிட்டாங்க, புரியுதுங்களா? இப்போ நாங்கள் வந்து இது ஒரு முன்னோடி திட்டமாக கொண்டு போகிறோம், நாங்கள் பாருங்கள் நாங்கள் விண்வெளிக்கு ராக்கெட் அனுப்ப போகிறோன்னு இவங்க ஏதாவது ஒரு பொருளை கலப்பி அதில் இந்த மானியத்தை பெறணும். 200 கோடி ரூபாய் மானியத்தை எப்படி சம்பாதிக்கலாம்? 20% மானியம் வாங்கிட்டு செய்கிறா செய்யலை யாருக்கு தெரியும்? எப்படி இருந்தாலும் ஒரு 8 மாதத்தில் இந்த ஆட்சி களைய போகுது. அதுக்குள்ளே இவங்களால எவ்வளோ சுருட்ட முடியுமோ சுருட்டிக்கலாம்.
ம்.
இப்போ பார்ப்பாங்க எது எதில் பணம் இருக்குது, என்னென்ன திட்டத்துக்குள்ள பணம் இருக்குது, அந்த திட்டத்துலேருந்து பணத்தை எப்படி வெளியில் எடுக்கலாம், அதுக்குண்டான வேலைகளை செய்கிறாங்க. நீங்கள் பாருங்கள், ஏற்கனவே ஜி ஸ்கொயருக்காக அந்த வெப்சைட்டை, CMDA உடைய வெப்சைட்டை அந்த டைமுக்கு மட்டும் திறந்து க்ளோஸ் பண்ணதை எங்கள் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கார்.
ம்.
நேரம் உட்பட அந்த டைமில் யார் அந்த அப்ளிகேஷன் போட்டு அந்த அந்த CMDA approval கிடைச்சதுங்கிற வரைக்கும் அது புள்ளி விவரத்தோடு போட்டிருக்கிறார்.
கரெக்டா மென்ஷன் பண்ணியிருக்காரு. ம்.
அப்போது ஒரு நிறுவனத்துக்கு அந்த CMDA நிறுவனம், அந்த ஜி ஸ்கொயர் நிறுவனம் யார்? சபரீசன் அவர் நடத்தக்கூடிய அந்த நிறுவனம், அது அவருடைய பினாமி நிறுவனம். அந்த நிறுவனத்துக்காக இதை பண்ணியிருக்காங்க. அப்போது அரசாங்கத்தை எப்படி வேணால் வளைப்பாங்க. மருமகனுக்காக ஏற்கனவே வந்து இடத்த பத்திரம் போடுறதுலேருந்து அந்த CMD approval வாங்குற வரைக்கும் எல்லாத்தையும் ஜியோ போட்டு பாஸ் பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது நிலத்தை ஆட்டையை போட்டாச்சு, அடுத்து விண்வெளி ஆட்டையை போட போகிறாங்க.
ம்.
விஞ்ஞான ரீதியாக இவங்க என்னென்ன ஊழல் பண்ண முடியுமோ அத்தனை விதமான ஊழலையும் செய்யறதுல தில்லாலங்கடி இவங்க அந்த வேலையை தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம்.
இப்போ
இப்போ மத்திய அரசாங்கம் வந்து கண்டிப்பா இவங்களுக்கு அதுக்கான ஒப்புதல் வந்து கொடுத்துருப்பாங்களா சார்?
அது தெரியல மேடம் என்னென்னு.
ம்.
இந்த தலைவர் முன்னாள் தலைவராக
ஏன்னா ஏற்கனவே இவங்க மேல நிறைய குற்ற வழக்குகள் இருக்கு. இந்த மாதிரியான நிறைய ஊழல் பண்றாங்கன்னு தெரியுது. இது வந்து மக்களுக்கான திட்டம் அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணாமையே கொடுத்துருப்பாங்க.
இல்லை, இது இது வந்து இதை இல்லை மேடம், இது வந்து தமிழ்நாட்டுடைய உட்பட்டு தான் நடந்திருக்கு. ஆனால் மத்திய அரசாங்கம் கண்டிப்பாக இது விசாரணை பண்ணி தான் தருவாங்க.
ம்.
அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
ம்.
ஏன்னா திமுக அரசாங்கம் ஒரு கொள்கையை கொண்டு வருதுன்னா அதில் யார் பின்னாடி இருப்பாங்கன்னா சபரீசன் தான். ஏற்கனவே சொல்லியிருக்காரு எங்களுடைய தர்மேந்திர பிரதான் அவர்களும் பாராளுமன்றத்தில் பேசும்போது யார் அந்த சூப்பர் முதல்வர்னு கேட்டார். இன்னைக்கு தெரிஞ்சு போச்சா யார் அந்த சூப்பர் முதல்வர்னு?
ம்.
இப்போ எங்களுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்களும் இந்த ஆட்சியை, இந்த மக்கள் விரோத ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வர்றதுக்கு என்னென்ன முயற்சி எடுக்க முடியுமோ அத்தனை முயற்சி எடுத்துட்டு இருக்கிறார். இந்த ஆட்சி 2026 அகற்றப்பட வேண்டியதுல மிக குறியா இருக்கிறார்.
ம்.
இந்த மக்கள் விரோத ஆட்சி இருக்கக்கூடாதுங்கிறார். அதுக்காக என்ன வேணாலும் பண்ணணும். அதாவது மகளிர் அணி போராட்டம் பண்ணணும், இளைஞர் அணி போராட்டம் பண்ணணும், அனைத்து விதமான போராட்டங்களையும் பண்ணி இந்த மக்கள் விரோத இந்த ஆட்சியை இந்த தமிழ்நாட்டை விட்டு அகற்றி ஆக வேண்டும்னு எங்கள் தலைவர் மிக தெளிவாக இருக்கிறார்.
இப்போ பொன்முடி அவர்களுடைய பேச்சு வந்து இப்போ வரைக்குமே வந்து ஓயவே இல்லை. மகளிர் எல்லாமே வந்து போராட்டத்துல வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனாலும் திமுகவுல இருந்து சர்ச்சையான ஆபாசமான பேச்சுக்கள் வெளியே வந்துட்டே இருக்கு. நீங்க ஏற்கனவே பார்த்திருப்பீங்க. இந்த கல்யாண சுந்தரம் எம்பி அவர்கள் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடியே குழந்தை வேணுமா அப்படின்னா 10 மாசம் வரைக்கும் வெயிட் பண்ண முடியாதா அப்படின்னா அதுக்கு நீ என்ன பண்ணணும் அப்படிங்கிற வரைக்கும் ரொம்ப தெளிவா விளக்கமா அதுக்கு வந்து அவர் பேசியிருக்காரு.
எனக்கு ஒன்றும் புரியல. அவர் கருணாநிதி பார்த்து கேட்குறாரா, இல்லை கருணாநிதியுடைய மகளாக இருக்கக்கூடிய கனிமொழியை பார்த்து கேட்குறாரா, இல்லை ஸ்டாலின் அவர்களை பார்த்து கேட்குறாரான்னு எனக்கு தெரியல. ஏன்னா கனிமொழி அக்கா வந்து என்னுடைய அப்பா பெயர் கருணாநிதின்னு எழுதும்போது அந்த குழந்தை என் குழந்தை இல்லைன்னு சொன்னவர் கருணாநிதி. வரலாற்று உண்மை இது. யாரை பார்த்து இந்த எம்பி கல்யாண சுந்தரம் கேட்குறாரு? அந்த அதனுடைய திமுகவோட வழித்தோன்றலாக வந்த கருணாநிதி செயலை இவர் இன்னைக்கு கண்டிக்கிறாரா?
இல்ல, அவர் எதுக்கும் அவசரப்படக்கூடாது, அப்படி நீ அவசரப்பட்டா இந்த மாதிரி பண்ணணும்னு சொல்றாரு.
அதுதான் கேட்குறேன். அதுதான் கனிமொழி அக்கா நின்ன மாதிரி இப்ப நிற்கணும் அப்படின்னு சொல்ல வர்றாரான்னு கேட்குறேன் நான். யாரை பார்த்து இந்த கேள்வி கேட்கிறாரு? திமுகவோட வழித்தோன்றல் கருணாநிதி பார்த்து கேட்கிறாரா, கனிமொழி அக்கா பார்த்து கேட்கிறாரா, இன்னைக்கு இருக்கக்கூடிய முதல்வர் ஸ்டாலினை பார்த்து கேட்கிறாரா? எவ்வளவு கேடு கெட்டவர்களா இருப்பானு பாருங்க. அதாவது பெரியார் சொன்னார் இல்லையா, 21ஆம் பக்கத்தில் பெரியார் என்ன சொன்னாரோ அதை அப்படியே இன்னைக்கு திமுக கடைபிடிச்சிட்டு இருக்கிறாங்க. கண்ணு முன்னாடி உதாரணம். இதை பொன்முடி பேசுனதை ரகுபதி அவர்கள் அவர் பேசிட்டாரு, அவரை வந்து ஆதரவு தெரிவித்தார். புரியுதுங்களா? அப்போ எவ்வளவுக்கு அதாவது ஒரு அமைச்சர் பேசுனதை கண்டிக்க கூட இங்கே அருகதையற்றவர்களாக இருக்கிறாங்க. இதே நார்த் இந்தியாவில் யாராக பேசியிருந்தாங்க அப்படின்னா உடனே கிளம்பியிருப்பானுங்க. புரியுதுங்களா? இதே பாருங்க, ஒரு நிமிஷம் கூட தாமதிக்கவே மாட்டானுங்க. மணிப்பூர் பிரச்சனை பேசுவானுங்க. இன்னைக்கு கொல்கட்டாவில் இந்துக்கள் இவ்வளவு பேர் அடித்து விரட்டப்படுகிறார்கள். யாரா பேசுறானுங்களா?
இல்ல.
வாயை திறக்க மாட்டானுங்க. கனிமொழி அக்கா வேற எங்கா பிஜேபியில் ஏதாவது ஒரு சின்ன சம்பவம் நடந்திருந்தா இங்கிருந்து மெழுகுவத்தி எடுத்துட்டு காஷ்மீர் வரைக்கும் கிளம்பியிருப்பாங்க. இங்கே பொன்முடி பேசுறாரு, ஒரு 2-3 நாள் கழிச்சு தான் எதிர்ப்பே தெரிவிக்கிறாங்க. அது எப்படி சாஃப்டா? நீங்கள் உங்களுக்கு வேண்டாம், உங்கள் கட்சியிலேயே வேண்டான்னு சொன்னவரால எப்படிங்க அமைச்சராக்குவீங்க அண்ணா, அமைச்சர் பதவியிலிருந்து நீக்குங்க அண்ணான்னு சொல்லியிருந்தாங்கன்னா நம்ம ராயல் சல்யூட் பண்ணியிருப்போம்.
கண்டிப்பா.
ஒரு பெண்களை பற்றி ஒரு மதத்தை பற்றி இவ்வளோ கேவலம் பேசுகிறாரு. துர்கா ஸ்டாலின் ஏற்றுக்குவாங்களாங்க இவர் சொன்ன கருத்தை? பொன்முடியுடைய மனைவி ஏற்றுக்குவாங்களா இவர் சொன்ன கருத்தை? செருப்பை கட்டி அடிக்க மாட்டாங்க. அப்போது எந்த மாதிரியான ஒரு போக்கு பாருங்க. அதாவது தமிழ்நாட்டு மக்களை கேவலமாக நினைக்கிறாங்க, நாயை விட கேவலமாக நினைக்கிறாங்க இந்த அமைச்சர். அதாவது பதவி தாங்க இவனுடைய மெயின் குறிக்கோள். பதவிக்காக என்ன வேணால் பண்ணுவாங்க. ஈவேரா சொன்னதை இவன் இன்னைக்கு உண்மையாக இருக்கு.
அமித்ஷா இல்ல எந்த ஷா வந்தாலும் இங்க வந்து தமிழ்நாட்டுல வந்து உங்களால வந்து கால் ஊன்ற முடியாது, ஆள முடியாது, ஆட்சி அமைக்க முடியாது. அது மட்டும் இல்லாம உங்க பரிவாரங்கிற எல்லாத்தையும் வந்து நீங்க சேர்த்துக்கிட்டு வாங்க, ஒரு கை பாத்திரலாம் அப்படின்னு வந்து சவால் விட்டுருக்கிறாரு. மற்ற மாநிலங்களுக்கு ரெய்டை விட்டு நீங்க வந்து அவங்களுக்கு பாவலா காட்டுற மாதிரி வந்து தமிழகத்துல எங்களை ஆட்டி வைக்க முடியாது அப்படின்னு வந்து ஸ்டாலின் சவால் விட்டுருக்காரு அமித்ஷாவுக்கு.
அதாவதுங்க, திமுக காரங்க ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் காங்கிரஸ் சிபிஐ அனுப்பி கழுத்து மேலே காலை வச்சு முதிச்சு கீழே சீட்டு வாங்கினாங்க. அந்த மாதிரி பிஜேபி கிடையாது, புரியுதுங்களா? பிஜேபி அந்த மாதிரி இருந்திருந்தால் இந்த 4 வருஷ காலம் இந்த திமுக அரசு இருந்திருக்கவே இருந்திருக்காது. முதல் நாளே டிஸ்மிஸ் பண்ணியிருப்பாங்க.
ம்.
இது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சின்னு காட்டி தான் இது வரைக்கும் விட்டு வச்சிருக்காங்க. ரெண்டாவது விஷயம் கேட்டுக்கங்க, எந்த சா வந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாதுனால அந்த சா தான், அந்த அமித்ஷா தான் இந்த திமுகவுக்கு சாவு மணி அடிக்க போகிற ஆள். ஆல்ரெடி அடிச்சிட்டார். 2026 அதை முடிச்சு வச்சிருவார். அதனால் திமுகவுக்கு பயம் வந்துருச்சு, இந்த கூட்டணி பார்த்து பயம் வந்துருச்சு. இந்த கூட்டணி உருவாகக்கூடாதுன்னு ரொம்ப மெனக்கெட்டாங்க. எல்லா அவங்களுடைய கைக்கூலி எல்லா மீடியாவையும் அனுப்பி இது எப்படி உருவாகாமல் பார்த்துக்குங்க, இது வந்து இன்னும் பாருங்கள் அமித்ஷா வந்துட்டார், அமித்ஷாவையே அவமதிச்சிட்டாங்க ஏடிஎம்கே, அப்படி அப்படி எழுதுங்க, இல்லைன்னா அமித்ஷாவை வந்து வெயிட் பண்ண வச்சுட்டாங்க, மத்திய அமைச்சருக்கே மரியாதை கிடையாது, அந்த மாதிரி ஒரு கண்டென்ட்லாம் அந்த அன்னைக்கு ரெடி பண்ணி ஒரு பெரிய ஒரு பிம்பத்தை உருவாக்கி ஒரு பின்னணியில் பயங்கர வேலை பார்த்தாங்க. அதாவது இந்த கூட்டணி எப்படியாவது உருவாகாமல் இருக்கணும் அப்படிங்கிறது அன்றைக்கி அவங்களுடைய அஜெண்டாவாகவே இருந்தது. ஆனால் அதெல்லாம் முறியடிச்சு அன்றைக்கி என்ன விஷயம், ஏடிஎம்கே நல்ல நேரம் வரணும், அதுக்காக காத்திருந்து வந்து சேர்ந்தாங்க.
ம்.
அதுதான் அன்றைக்கி நடந்தது. அது விளக்கமாக சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் கூட இன்றைக்கி இந்த கூட்டணியை பார்த்து மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமாக பயந்து இருக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். அவருக்கு என்ன நடந்ததுன்னே தெரில. எப்படா இந்த கூட்டணி உருவாச்சு, நம்ம எவ்வளவோ ஸ்கெட்சு போட்டு பார்த்தோம், எவ்வளவோ மீடியா அனுப்பி பார்த்தோம், அத்தனையும் தாண்டி இந்த அமித்ஷா எப்படி இவங்களை ஒன்று சேர்த்தாரு அப்படின்னு இன்றைக்கி பயந்து போய் கிடக்கிறார். அதாவது ஜெலுசில்ல வாங்கி லிட்டர் கணக்கில் குடிக்கிறானுங்க, வயிறு எரியுது, அப்படி வயிறு பேதி மாத்திரை வாங்கி போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ கூட வயிறு அந்த வயிற்றால போகிறது நிற்க மாட்டேங்குது, அவங்களுக்கு பதட்டம் தெரியுது.
ஆனா நீங்க அப்படி சொல்றீங்க.
ஏன்னா 2026 ஏன்னா இவங்க எப்படி இருந்தாலும் இருக்க மாட்டாங்க.
ம்.
போயிட்டா எங்கள் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொன்னது போல் அறிவாலயத்துடைய செங்கல் உருகப்படும், இந்த 34 அமைச்சர்களும் ஜெயிலுக்கு போவாங்க, கண்ணு முன்னாடி நடக்கும்.
ஆனா அவங்க தான், நீங்க அப்படி சொல்றீங்க.
அதுக்கு
ஆனா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அறிவாலயத்தோட செங்கலை உருவணும்னு நினைச்சதுக்கே உங்களை உருவிட்டாங்க, இதுலயே வந்து எல்லாரும் பாடம் கத்துக்கணும் அப்படின்னு தானே சொல்லியிருக்காங்க.
இல்லைங்க, மிக தெளிவாக எங்களுடைய முன்னாள் மாநில தலைவர் அவர்கள் ஒரு மிகச்சிறந்த பண்பாளரை, ஒரு மக்களுடைய செல்வாக்கு பெற்ற ஒரு நபரை, தென் மக்களால் பண்ணையார்னு அழைக்கப்பட்ட ஒரு நபரை, அந்த மக்கள் கொண்டாடக்கூடிய ஒரு நபரை இந்த மாநிலத்தினுடைய தலைவராக்கியிருக்கார். தலைவராக இன்னைக்கு இருக்கிறவர் அப்பேற்பட்ட ஒரு நபர், புரியுதுங்களா? நீங்கள் எந்த பால் போட்டாலும் எங்கள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் சிக்ஸ் அடிப்பார், அதுக்கு இணையானவர் இவர். நீங்கள் பார்த்துருப்பீங்க, மக்களோட மக்களாக நீங்கள் அந்த வெள்ளம் வரும்போது, தென் மாவட்டங்களில் வெள்ளம் வரும்போது முதலாளாக நின்று அந்த மக்களுக்காக பணி செய்தவர் இவர். தன்னுடைய சொந்த பணத்தை செலவு பண்ணார், கட்சி பணத்தையோ இல்லை அது அரசு பணத்தை எடுத்து செலவு பண்ணல. இவங்க 4000 கோடி வாங்கிட்டு 4000 கோடி நக்கிட்டு போச்சு அப்படின்னு இந்த மேயர் அம்மா பேசுனாங்களே, அந்த மாதிரி பேசல அவர். தன்னுடைய சொந்த பணத்தை செலவு பண்ணி அந்த மக்களை எல்லாம் மீட்டார். பிறந்த குழந்தை, கை குழந்தைய போய் போட்டில் போய் கூட்டிகிட்டு வந்தார்.
அப்பேற்பட்ட ஒரு சிறந்த பண்பாளர் அவர், மக்களுக்காக பணி செய்யக்கூடியவர். வேட்டியை மடிச்சு கட்டிட்டு இவங்க தாத்தா வந்து நின்னார் சென்னை வெள்ளத்தில், அதுக்கப்புறம் ஸ்டாலின் வந்து நின்னார், அதுக்கப்புறம் உதயநிதி வேட்டியை மடிச்சு கட்டி வந்து நின்னார். இன்னைக்கு வரைக்கும் சென்னையுடைய வெள்ளம் குறைஞ்சிருக்கா? ஆனால் இவர் வேட்டியை மடிச்சு கட்டிட்டு அந்த மக்களை காப்பாற்றிருக்கார். புரியுதுங்களா? நாங்கள் அவர் திருப்பியும் சொல்கிறார், அண்ணாமலையை நீங்கள் வந்து அண்ணாமலை இன்னைக்கு கிடையாது அப்படின்னு நினைக்காதீங்க, அண்ணாமலை பாஜகவினுடைய சொத்துன்னு இருக்கார். இதை விட மாநில தலைவர், முன்னாள் மாநில தலைவருக்கு வேற என்ன கௌரவம் கொடுப்பார்? எவ்வளோ பெரிய தலைமை பண்பு பாருங்க இவர்கிட்ட. களத்தில் நின்னவருங்க, மக்களுக்காக நின்னவர். கூட்டணி இல்லாமையே 3.5 லட்சம் ஓட்டுக்கு மேலே பாஜக சார்பாக ராமநாதபுரத்தில் வாங்கினவர். இன்னைக்கு ரெண்டாவது இடத்துல திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதியில் ஓட்டு வாங்கி காமிச்சவர், மக்களுக்காக களத்தில் நிற்கிறவர். இவங்கள மாதிரி வெள்ளம் வரும்போது ஊட்டியும் கொடைக்கானலோ இல்லை டெல்லியும் ஓடி போய் ஒளிஞ்சிக்கல.
தமிழக மக்களிடம் மத்திய அரசு வந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு வந்து அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா வந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல இல்லை சார், நீங்க வந்து அவுட் ஆஃப் கான்டாக்ட்ல தான் வந்து தமிழக மக்கள் கிட்ட இருக்கீங்க அப்படின்னு வந்து அண்ணாமலை வந்து பதிலடி கொடுத்திருக்காரு.
அதாவதுங்க, இன்னைக்கு மக்கள் வந்து மோடி அவர்களை பற்றி மிக தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டாங்க. என்மண் என் மக்கள் யாத்திரையின் மூலமாக ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் மோடி அவர்கள் வந்துட்டார்.
நயினார் அவர்கள் சொல்லியிருந்தாரு, இது வந்து பெருமையா நினைக்கிறேன்னு.
எல்லா இடத்துலையும் மோடி அவர்களுடைய, அவர் எங்கள் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் பேசக்கூடிய ஒவ்வொரு மேடைகள்லையும் பேசுனது மோடி அவர்களுடைய திட்டங்களை உங்களை பார்க்குறேன் நான், மோடி அவர்களுடைய திட்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய ஆளுகள்லாம் கூட்டிகிட்டு வந்து உங்களை எல்லாம் நான் மோடியாக பார்க்கிறேன் அப்படின்னார். தென் மாவட்டங்களில் அவ்வளோ வரவேற்பு. அந்த தென் மாவட்டங்களில் பாஜக, அதாவது ராதாபுரம் பகுதிகளெல்லாம் இன்றைக்கி இருக்கக்கூடிய சீஃப் மினிஸ்டர்லேருந்து எந்த ஒரு தலைவர், முக்கியமான தலைவர்கள், மாநில தலைவராக இருந்தவங்க போனதே கிடையாது. அந்த மாதிரி நாங்குநேரி, அந்த மாதிரி எல்லா பகுதிகளுக்கும் போய் பிரச்சாரம் பண்ணி ஒவ்வொரு வீட்டுக்கும் மோடியை கொண்டு சேர்த்தவர்கள் தலைவர், முன்னாள் தலைவர், மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களும், இன்றைக்கி இருக்கக்கூடிய பண்ணையார் எங்களுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களும் ரொம்ப சவுத் சைடில் அவ்வளோ சிறப்பாக கொண்டு போய் சேர்த்துனாங்க. அதனுடைய வெளிப்பாடு இப்போ 2024 எலெக்ஷனில் நம்ம கண்கூட பார்த்தோம். சவுத் சைட்லலாம் பார்த்தீங்கன்னா பிஜேபி ரெண்டாவது இடத்துக்கு வந்துருக்குது.
இப்போ அண்ணாமலை சொல்ற மாதிரி வந்து அவுட் ஆஃப் கான்டாக்ட்லயே இருக்க மாட்டாங்களா அவங்க?
அவுட் ஆஃப் கான்டாக்டில் இருக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா MK Stalin தான்.
ம்.
மக்கள் வெள்ளத்தில் சிக்கி இருக்கும்போது அவர் அவுட் ஆஃப் கான்டாக்டில் தான் இருப்பார். தென் மாவட்டங்களில் வெள்ளம் வரும்போது அதனுடைய பொறுப்பாளராக ஒருத்தர் போட்டாங்க, அனிதா ராதாகிருஷ்ணன்.
ஆ.
அவரை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கே 4 நாள் ஆச்சு. அந்த 4 நாளைக்குள்ளே எங்களுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அங்கே இருக்கிற மக்களை எல்லாம் மீட்டுட்டாங்க. புரியுதுங்களா? இப்படி தான் இருக்கிறாங்க. அவுட் ஆஃப் கான்டாக்ட் எப்படி இருப்பாங்க? மக்களுக்கெல்லாம் என்னைக்கு பிரச்சனை வருதோ அன்னைக்கெல்லாம் ஓடி ஒளிஞ்சிருவாங்க.
புரியுதுங்களா? 65 பேர் செத்தாங்க இல்லையா கள்ளக்குறிச்சியில். அன்னைக்கு இவங்களுக்கு மக்களோட வழி தெரிஞ்சிருந்தா காய்ச்சினவனுக்கே அவனாவது கொண்டு போய் கொடுத்துருப்பான காசை. யோசிச்சு பாருங்க.
ம்.
அந்த மாதிரி கேஸு இவங்க. மக்களுடைய பிரச்சனை என்னன்னே தெரியாது இவங்களுக்கு. காய்ச்சினோ திமுக காரன் அது தெரியாது. அந்த திமுக காரனையே கூப்பிட்டு 10 லட்ச ரூபா கொடுப்பாங்க நஷ்ட ஈடா. அப்பேற்பட்ட ஆளுங்க இவங்க.
இப்போ டாஸ்மார்க் விவகாரத்துல வந்து தமிழகத்தின் சார்பாக வந்து வாதாடக்கூடிய வழக்கறிஞர்கள் எல்லாருமே வந்து அதிகமாக வந்து வாதங்களை வைக்கிறாங்க. இது வந்து அடுத்தடுத்து வந்து நகர்ந்துகிட்டே போகுது. ஏன் இந்த கேஸ் ஏன் வந்து தள்ளி தள்ளி போகுது?
இந்த கேஸில்ங்க முதல் குற்றவாளி யாருன்னு கேட்டிங்கன்னா முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். அதை எப்படியாவது நகர்த்தணும்னு பார்க்குறாங்க. ஆனால் ED கண்டிப்பாக அவர் அரெஸ்ட் பண்ணுவாங்க. அரெஸ்ட் பண்ணாமல் போக மாட்டாங்க.
ஆனா நிறைய ஆவணங்களும் இப்ப எடுத்திருக்கிறதாகவும் நிறைய அமைச்சர்கள் செந்தில் பாலாஜி மட்டும் இல்ல, அவருக்கு தகுந்த மாதிரி அவருக்கு சார்ந்த மாதிரியான ஆவணங்களும் இருக்கு. இன்னும் நிறைய அமைச்சர்களுடைய ஆவணங்களும் அந்த இடத்துல எடுத்ததாக வந்து அமலாக்கத்துறை சொல்லியிருக்காங்க. இந்த கேஸ் வந்து எந்த இடத்துல வந்து போய் முடியும் சார்?
அதாவதுங்க பார் வந்து பார்த்தீங்கன்னா டெண்டரே எடுக்காமல் பார் 2-3 வருஷம் நடத்தியிருக்காங்க.
ம்.
அதில் இந்த அமைச்சர்களுடைய பங்கு மிகப்பெரிய அளவில் இருக்குது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் வருமானம் எங்கேருந்து வருது? ஏழை மக்கள் களைப்புக்காக அந்த டாஸ்மாக்கு பார்த்து போகிறாங்க. அங்கே அவங்ககிட்டயே 10 ரூபா பிடுங்குறானுங்க. அது போக இந்த கள்ளச்சந்தையில் விற்கிற மாதிரி நேரடியாக அந்த தயாரிப்பு ஆலையிலேருந்து நேராக இங்கே கொண்டு வந்து கரூர் கம்பெனி விற்று மிகப்பெரிய அளவில் ஊழல் பண்ணியிருக்கானுங்க. இந்த பணத்தை எல்லாம் எடுத்து தான் எலெக்ஷனுக்கு முதல் குடும்பத்துக்கு கொடுக்கறது, அமைச்சர்களுடைய சொத்து வாங்குறதுலேருந்து அனைத்துக்கும் இதை பயன்படுத்தியிருக்காங்க. ஏன்னா இது காசாக வரும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது ஒன்றில் தான் வந்து மிகப்பெரிய அளவில் பணப்புழக்கம் இருக்கும். அவங்க ஒரு நாள் வேஜஸ், ஒரு நாள் ஒரு தொழிலாளர் போய் வேலை பார்த்தாங்கன்னா 500 ரூபாயோ 1000 ரூபாயோ வருமானம் வாங்கிட்டு இருந்தாங்கன்னா அதில் குறைஞ்சது 70% இவனுக்கு பிடுங்கிடுவானுங்க. இதில் இந்த பார் நடத்துறதுல பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவு ஊழல். 2-3 வருஷத்துக்கு டெண்டரே கிடையாது. அமைச்சருக்கு தான் நடத்தியிருப்பாங்க. இந்த அமைச்சருக்கு வந்து இவ்வளவு எடுத்துக்குங்க அப்படின்னு பிரித்து பிரித்து கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து இதெல்லாம் வந்து ஆவணங்களாக ஈடிக்கு கிடச்சிருக்கலாம். அதை விட என்னென்னு கேட்டிங்கன்னா இவங்க பண்ணின அந்த முறைகேடு, அந்த ஆலையிலிருந்து, மதுபான ஆலையிலிருந்து நேரடியாக டாஸ்மார்க்கே போகாமல் ஒயின் ஷாப்புக்கு வந்தது
ம்.
எவ்வளவு வந்திருக்கு, எவ்வளவு விற்றுருக்குறாங்க அப்படிங்கிற அந்த பண பரிவர்த்தனை இது கிடச்சிருக்கலாம். இதில் முதல் குற்றவாளியாக செந்தில் பாலாஜி வருவார். சரிங்களா? செந்தில் பாலாஜியோட மு.க. ஸ்டாலின் அரெஸ்ட் ஆவார், உதயநிதி ஸ்டாலின் அரெஸ்ட் ஆவார், இதனுடைய சூப்பர் முதல்வர் அவர் அரெஸ்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் அது போக இந்த 34 அமைச்சர்கள் மட்டும் இல்லாமல் திமுகவுடைய பெரும்பான்மையான எம்எல்ஏக்கள் அரெஸ்ட் ஆவாங்க, வட்ட செயலாளர் அரெஸ்ட் ஆவாங்க.
யாரோ அவரோட மருமகனா? ம்.
இது வந்து ஒரு செயின் லிங்க் மாதிரி கீழே இருந்து மேலே வரைக்கும், புரியுதுங்களா? ஒரு வேர்லேருந்து அந்த அந்த மரத்தினுடைய உச்சி வரைக்கும் இது பரவி கிடக்குது. இந்த டாஸ்மார்க்குடைய ஊழல் எல்லாருமே அனுபவிச்சிருக்காங்க.
ம்.
அதனால் ஒட்டுமொத்த திமுகவும் இதில் வந்து அரெஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யார் பாகுபாடே கிடையாது. இடி கண்டிப்பாக அவனோட வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி வந்து சத்தீஸ்கரில் அரெஸ்ட் பண்ணி சிஎம் வரைக்கும் அரெஸ்ட் பண்ணி உள்ளே தள்ளினாங்களோ, டெல்லியில் எப்படி வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் துணை முதலமைச்சர்லேருந்து எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் தள்ளினாங்களோ, அந்த மாதிரி தெலுங்கானாவில் பார்த்திங்கன்னா கவிதா அவர்களை வந்து அந்த சாராய வழக்கில் அரெஸ்ட் பண்ணாங்களோ, அந்த மாதிரி இங்கேயும் இனிமேல் நீங்கள் பார்க்க போகிறீங்க, அதிரடி ஆரம்பிக்க போகுது.
ம். இப்போ மதிமுகவில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பாமகவில் வந்து ஒரு பிரச்சனை இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி நடந்தது. நான் வந்து இந்த தலைமை பதவியில் இருக்க மாட்டேன், இனிமேல் நான் தான் எல்லாமேன்னு ராமதாஸ் ஐயா சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி இப்போ மதிமுகவில் வந்து நான் வந்து முதன்மை செயலர் பதவியிலிருந்து நான் விலகுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து துரை வைகோ அவர்களும் சொல்லியிருக்காரு. என்ன காரணம் இந்த மாதிரியான? ஏன்னா திமுக தோழமையோட இருக்கிறதுனால இந்த மாதிரி பிரச்சனைகள் வருதா, இல்லை அதுக்குள்ள ஒரு கட்சிக்குள்ளேயே வந்து கூட்டணி பிரச்சனைகள் ஏதாவது வருதா?
வைகோவை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அவர் கட்சி ஆரம்பித்ததே வந்து திமுகவை எதிர்த்து தான் ஆரம்பித்தார். வாரிசு அரசியல் வேண்டான்னு இந்த இன்னைக்கு அவருடைய கட்சியிலே அந்த வாரிசு வந்துருச்சு.
ம்.
இப்போது வைகோ, துரை வைகோவை பொறுத்த வரைக்கும் அவர் சொல்கிறது அந்த கட்சி கேட்குறாங்களான்னு கேட்டால் கிடையாது.
ம்.
ஏற்கனவே அந்த கட்சியை வந்து முக்கால்வாசி கரைச்சிட்டாங்க திமுகவோட. எதுக்கு இன்னைக்கு நடத்திட்டு 4 பேர்த்துக்காக எதுக்குங்க கட்சி நடத்திட்டு இருக்கிறீங்க? அந்த 4 பேர்த்தில் 2 பேர் எதுக்கு சண்டை போட்டுக்கிறீங்க? பேசாமல் எல்லாரும் போய் திமுகவில் சேர்ந்துருங்க.
இப்போ மல்லை சத்யாவை வந்து வெளியேற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான்.
இருக்கிறதே 4 பேர் தாங்க. துரை வைகோ, மல்லை சத்யா, அப்புறம் வைகோ, இன்னும் 2 பேர், அவ்வளோதான் இருப்பாங்க.
ம்.
அது கட்சி தவிர வேறு யார் நிர்வாகி இருக்காங்கங்க?
ம்.
எல்லாரும் திமுகவில் இருக்கிறான். திமுகவுடைய எப்படி வந்து கம்யூனிஸ்ட்டு விடுதலை சிறுத்தைகள்லாம் அப்படி காலை நக்கி அறிவாலய வாசலில் பிச்சு எடுத்து கட்சி நடத்திட்டு இருக்கிறாங்களோ அதே மாதிரி தான் இன்றைக்கி வைகோ இருக்கார். இல்லைன்னா போய் மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், கனிமொழியிடம் மன்னிப்பு கேள்னு இந்த கேவலமான இந்த வயசானவர் போய் கேட்பாரா? அப்போ எந்த லட்சணத்தில் இவங்க இருக்கிறாங்க பாருங்கள்.
ம்.
வாரிசு அரசியலை எதிர்த்து உருவாக்கப்பட்ட கட்சி மதிமுக. இன்றைக்கி அதனுடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்ன? அதனால் இவங்களுக்கு ஒன்றுமே கிடையாது. அதே பெரியார் என்ன சொன்னாரோ அது மதிமுகவுக்கும் பொருந்தும். கொள்கை கோட்பாடு இல்லாத ஒரு கட்சிக்கு தான் இவங்க எல்லாமே.
ம்.
அதனால் பேசாமல் கட்சியை கலைச்சிட்டு 4 பேரும் போய் திமுகவில் சேர்ந்துடலாம், வேலை முடிஞ்சது.
ஜனநாயக அமைப்புகளின்படி வந்து ஒரு நீதித்துறையை வந்து கேள்வி கேட்கலாமா அப்படிங்கிற மாதிரி கபில் சிபல் அவர்கள் வந்து கேள்வி எழுப்பியிருக்காரு. இப்போ வந்து திமுக வந்து நாங்கள் தான் வந்து இந்த துணைவேந்தர் நியமனம் விவகாரத்தில் வந்து இடைக்கால தடை விதிச்சதுக்கு வந்து நன்றியும் தெரிவிச்சிருக்காரு ஸ்டாலின் அவர்கள். ஆனால் துணை ஜனாதிபதி அவர்கள் வந்து கேள்வி எழுப்பவே கூடாது அப்படிங்கிற மாதிரி, பதவி விலகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கண்டனத்தையும் வந்து வச்சுக்கிட்டு வராங்க திமுக கட்சி.
அதாவது துணை ஜனாதிபதி சொன்னது நியாயமான கருத்து. அதிகாரத்துக்கு அதிகாரம் சட்டம், அதாவது அம்பேத்கர் எழுதின சட்டத்தில் இந்த மாதிரி இவ்வளோ நாளுக்குள்ளே தீர்ப்பு கொடுக்கணும்னு இருக்கா? கிடையாது. அதே மாதிரி குடியரசுத் தலைவர் அவர்களும் இந்த தீர்ப்பை வந்து இவ்வளோ நாளுக்குள்ளே கொடுக்கணும், இவங்க அனுப்புகிற மசோதாவை இவ்வளோ நாளில் பாஸ் பண்ணணும்னு இருக்கா? கிடையாது. அவங்களுக்கு அதிகார வரம்புங்கிறது நிறைய இருக்குது. அந்த அதிகார வரம்புல அதை பேச வேண்டிய இடம் பாராளுமன்றம். அதைத்தான் அவர் சொல்லியிருக்கிறார். துணை ஜனாதிபதி என்ன சொன்னார்?
ம்.
பாராளுமன்றத்தில் விவாதிக்க வேண்டியதெல்லாம் இன்றைக்கி வந்து உச்ச நீதிமன்றத்தில் விவாதிக்கிறாங்க. அதைத்தான் சொல்லியிருக்கிறார்.
ம்.
பாராளுமன்றத்தில் கேட்கணும். இன்றைக்கி இப்போ பாருங்கள், திமுக அரசாங்கம் எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே இந்த அரசாங்கத்தினுடைய கொள்கை முடிவுன்னு உயர்நீதிமன்றம் சொல்லுது. அது செட்டிங்கா?
அப்படின்னா நீதித்துறையே திமுக சப்போர்ட் பண்ணுதா?
அப்புறம் அது செட்டிங்கா? நீங்கள் யோசிங்க, அது திமுக செட் பண்ணுறாங்களா? அப்போ
இல்ல, அதை தான் கேள்வி கேட்கிறேன் நான்.
மக்கள் விரோத கொள்கைங்க, மக்கள் விரோத கொள்கைகளை தீர்மானமாக நிறைவேற்றி அதை எதிர்த்து கோர்ட்டுக்கு போனால் கோர்ட்டில் சொல்கிறாங்க இது திமுகவினுடைய கொள்கை முடிவு, அந்த கொள்கை முடிவில் நாங்கள் தலையிட முடியாதுன்னு தீர்ப்பு வருது.
ம்.
திமுக செட்டிங் பண்ணுறாங்களான்னு கேட்குறாரு. RS Bharathi சொன்னார்ல, நாங்கள் நீதிபதிகளாக நாங்கள் போட்ட பிச்சைன்னு, அந்த பிச்சையில் வந்து யாராவது ஒருத்தர் வந்து இதை தீர்ப்பு கொடுக்குறாங்களா? அந்த செட்டிங் பண்ணுறாங்களா?
ம்.
பாராளுமன்றத்தில் விவாதிக்க வேண்டியது எல்லாம் உச்ச நீதிமன்றம் விவாதிக்குது அப்படின்னு அவர் அவருடைய கருத்தை சொல்லியிருக்கார். அதில் என்ன தவறு இருக்குது?
ஆனா தவறு இருக்கு.
பாராளுமன்றத்தில் தான் இது விவாதிக்கணும். ஆளுநருக்கு என்ன அதிகாரம் கொடுக்கணும்னு யார் விவாதிக்கணும்? பாராளுமன்றத்தில் விவாதிக்கணும்.
ஆனா தவறு இருக்கு, பதவியை விட்டு விலகணும் அப்படின்னு சொல்றாங்க.
தவறு கிடையாது. பதவி விலக வேண்டியது மு.க.
ம்.
ஸ்டாலின். பெண்களை பற்றி இவ்வளவு கேவலமாக பேசினவரை, ஒரு இந்து மதத்தை பற்றி இவ்வளவு கேவலமாக பேசின ஒரு அமைச்சரை பதவியில் வச்சு உட்காந்துக்கிறீங்க, நீங்கள் தான் பதவி விலகணும். அரசியல் அமைப்பு சட்டத்து பிரகாரம் பதவி பிரமாணம் பண்ணிட்டு வந்த ஒரு அமைச்சர், அதே பிரகாரத்தில் ஒரு பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்ட ஒரு முதலமைச்சர், நீங்கள் ரெண்டு பேரும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறீங்க. அவருக்கு கேவலமாக பேசுகிற ஒரு அமைச்சரை உங்கள் அமைச்சர்களை வச்சுக்கிட்டு நீங்கள் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறீங்க. அவரை நேருக்கு நேர் சந்திச்சு வேற பேசியிருக்கிறீங்க. அப்போ எவ்வளோ கேவலமான செயல். அப்படிப்பட்ட ஒரு நபரை நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? ஜெயிலுக்குள்ள அனுப்பியிருக்கணும். பதவி பிரமாணம் எடுத்தீங்களே, எந்த மதத்தையும் புண்படுத்தக்கூடாது பேசியிருக்கார்ல, அவரை கூப்பிட்டு நீங்கள் எதுக்கு பார்க்குறீங்க? அப்புறம் ஒரு குற்றவாளி நீங்கள் எதுக்கு பார்க்குறீங்க? எஃப்ஐஆர் போட சொன்னதுக்கப்புறம் நீங்கள் போடாமல் இருக்கிறீங்கள, நீங்களாம் பேசலாமா அவரை பற்றி?
ம்.
அவர் மிக தெளிவாக சொல்லியிருக்கார், இதை விவாதிக்க வேண்டிய இடம் பார்லிமெண்ட்னு சொல்லியிருக்கிறார். ஆளுநருக்கு என்ன அதிகாரம் இருக்குன்னு விவாதிக்க வேண்டிய இடம் எது? பார்லிமெண்ட். சட்டத்தை இயற்ற வேண்டிய இடம் எதுங்க? உச்சநீதிமன்றம் இயற்றுதா?
பாருங்க.
பாராளுமன்றம் தாங்க இயற்றணும். எது வேணும் எது வேண்டாம்னு முடிவு பண்ணுற இடம் எது? எது? பாராளுமன்றம் தானே.
ஆமா.
ஜல்லிக்கட்டை தடை பண்ணது உச்சநீதிமன்றங்க. ஜல்லிக்கட்டை அதை வந்து அந்த தடையை நீக்கி உத்தரவிட்டது பாராளுமன்றம். பாராளுமன்றத்தில் உத்தரவாகி தானே அது வந்து ஜல்லிக்கட்டு வந்து ஒரு இன்னைக்கு நம்மளுக்கு விளக்கு கிடச்சி அதுலேருந்து இன்னைக்கு மக்கள்லாம் வந்து சந்தோஷமாக அந்த பொங்கல் பண்டிகை கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. அப்போ எது அதிகாரமிக்க ஒரு அமைப்பு? பாராளுமன்றம் தான் அதிகாரமிக்க ஒரு அமைப்பு. அந்த அதிகாரமிக்க அமைப்பில் வந்து ஸ்டாலின் அவர்கள் தவறு அப்படின்னா மக்கள் ஆட்சி நடக்குதா இல்லை இந்த ஸ்டாலின் அவர்கள் அவருடைய மன்னர் ஆட்சி நடக்குதாங்கிற அந்த கேள்வி வருது. அதனால தான் அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, எங்களுக்கு சுயாட்சி வேணும்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ சுயாட்சி ஏற்றுக்கலாமா?
ம்.
சுயாட்சியை உச்சநீதிமன்றம் ஏற்றுக்குமா? அப்போது ஒன்றுபட்ட நாடுங்கிறது என்ன?
சுயாட்சியை எதுக்காக கேட்கணும்?
சுயாட்சியை ஏற்றுக்கிட்டா அப்புறம் ஒன்றுபட்ட நாடுக்கு என்ன மரியாதை?
ம்.
புரியுதுங்களா? பிரிவினைவாதம் பேசுகிறாங்க இப்போ. இந்த பிரிவினைவாதத்தை சுப்ரீம் கோர்ட்டு ஏற்றுக்குமான்னு கேட்குறேன் நான். இது எல்லாம் பேச வேண்டிய இடம் பாராளுமன்றம். இவங்க என்ன வேணால் தீர்மானம் போடுவாங்க. இந்த தீர்மானத்தை எல்லாம் வந்து ஆளுநர் ஏற்றுக்குவார். இன்னைக்கு பிரிவினைவாத தீர்மானம் போட்டு, சுயாட்சி தீர்மானம் போட்டு எங்களுக்கு தமிழ்நாடு தனி நாடு வேணும்னு இவர் ஒரு தீர்மானத்தை போட்டு ஆளுநருக்கு அனுப்புகிறார். ஆளுநர் ஒரு மாதம் வச்சுருக்காரு, 3 மாதம் வச்சுருக்காரு. சுப்ரீம் கோர்ட்டு சொல்லிடுது 3 மாதத்துக்கு மேலாச்சுன்னா அவங்க தீர்மானம் வெற்றி பெற்றதாக எடுத்துக்கொள்ளுங்கன்னு. உடனே தனி நாடாயிருமா அது? இந்தியா விட்டு நாங்கள் பிரிஞ்சிட்டோன்னு இவர் அறிவிச்சிருவாரா? இதை பேச வேண்டிய இடம் பாராளுமன்றம். அது மிக தெளிவாக சொல்லியிருக்கார். இந்த மாதிரி அடிப்படை அறிவே இல்லாதவங்களாம் சீஃப் மினிஸ்டராக இருக்கிறங்காட்டி தான் நம்ம இவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. பெண்களை பற்றி, நம்ம இந்து மதத்தை பற்றி எவ்வளோ கேவலமாக பேசினாலும் நம்ம சகிச்சுட்டு வாழ வேண்டியதுக்கு இந்த மாதிரி முட்டாள்கள்லாம் முதல்வராக இருக்கிறது தான்.